இன்னொரு சூறாவை ஆரம்பிக்கிறான், வயலுள்ளில் முத்தஃபிஃபீன். வயல் என்கின்ற நரகம், முத்தஃபிஃபீன் அளவு நிறுவைகளில் மோசடி செய்பவர்களுக்கு வயல் என்கின்ற நரகம்தான், வயல் என்கின்ற கேடுதான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அளவு நிறுவைகளில் மோசடி செய்கிறார்கள். இதில் பெரும்பாலும் அளவு நிறுவனோட நம்மளோட கண்ணுக்கு ஞாபகத்துக்கு வர இந்த கடையில் வியாபாரம் பண்ணுறவன் தான் ஞாபகத்துக்கு வர. அரிசி நிற்கிறவன், சீனி நிற்கிறவன், பருப்பு நிற்கிறவன், அவன் மட்டும் இல்லை, எல்லாரும் வருவாங்க. இந்த புடவை வளர்க்குறாக்கள் வருவாங்க. புடவை வளர்க்குறாக்களில் பொம்பளையில புடவை வியாபாரம் பண்ணுற வீடுகளில் சும்மா ஒரு இஞ்சி அளந்து ஓட்டு பிடிச்சி பட்டி விட்டாலும் சரி, கூட நாம் எடுத்துட்டோம்னா அளவு நிறுவனம் மோசடி செஞ்சிட்டோம். புடவை நிற்கிறாக்கள், பூமி நிற்கிறாக்கள், பூமி அளக்கிறாக்கள், இது சேவையமாற சொல்லுவாங்களே, காணி பூமியில் அளக்கிறாக்கள். அந்த காணி பூமி அளக்கிற நேரங்களில் கூட குடும்பங்களில் வாப்பா உம்மா சேர்ந்து ஒரு காணி கொடுக்கக்குள்ள மூத்தராத்தா வந்து நின்றுக்குவா இடத்துல அவைக்கு கூட காணி எடுக்கிறதுக்காக பிளான் பண்ணுவான். எல்லாருக்கும் வாப்பா உம்மா சமனா பிரித்தாலும் நான் மூத்தவள் அழுவா, எனக்கு ஒரு சுந்தர கூட தந்தா என்ன ஒன்று சண்டை பிடிச்சி அநியாயமாக இன்னொருத்தர பங்குல கூட அளந்து எடுத்துக்கிறேன். இப்படி எல்லாம் குடும்பங்களில் சமூகங்களில் சர்வசாதாரணமாக நடக்குது. நடக்குதா இல்லையா? இதெல்லாம் ஆபத்தான விஷயம். இது நம்மட கண்ணுக்கு படுறல்ல. நம்மட வீடுகளில் ஒரு பொம்பளை இல்லைன்னு வாங்க, இப்போ அந்த பழக்கம் இல்லை. முந்தியெல்லாம் ஒரு அவசரத்துக்கு ஒரு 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 ரெண்டு கரண்டி சீனி தாங்க, இல்லாட்டி ஒரு சுண்டால ஒரு சீனி கடனுக்கு தாங்க, இல்லாட்டி கைமாத்து தாங்க, புரோசாரன்னு கேட்பாங்க. அப்படியெல்லாம் கேட்பாங்க. கொடுக்குற பழக்கம் மட்டும் இருக்குது, கொடுக்கணும், கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னமும். ஆனால் அந்த நேரங்களில் கூட வாங்கக்குள்ளே கூட வாங்கி போட்டு, இப்போ உதாரணமாக ஒரு சுண்டால சீனி வாங்கணும்னு வைங்களேன், நல்லா நல்லா இப்படி நிறச்சி வாங்குற, கொடுக்கக்குள்ள மட்டமாக கொடுக்குற, திருப்பி கொடுக்கக்குள்ள. இது உங்களுக்கு சாதாரணமான விஷயம் மாதிரி தெரியும். இது என்னடா இதுக்கெல்லாமாடா நரகம் என்று யோசிப்பீங்க. இது ஒரு சரத்தில் முடியல இல்லையே, அடிக்கடி போவோம், நிறைய வாங்குவோம். அப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக சேரக்குள்ள ஒவ்வொரு நாளையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் ஒரு நாள் வாங்கி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேரக்குள்ள ஒரு ஒரு வருஷத்துக்கு 2 ஒத்து சீனி வந்துடும். அப்போ அநியாயமாக 2 ஒத்து சீனியை நாம் என்ன எடுத்துடுறோம், ஒரு 2 ஒத்து அரிசியை நாம் எடுத்துருவோம், கொஞ்சம் கொஞ்சம் கூட அளந்து. அப்போ இது சின்ன விஷயம், சமூகங்களில் பெண்களுக்கு மத்தியில் சர்வசாதாரணமாக நடக்கிற விஷயம். ஆனால் இதுக்கு அல்லாஹ் தஆலா வயல் என்கின்ற நரகம்னு சொல்கிறான். ஏனென்றா அல்லதீன இதற்கு தாலு அல்லன்னாஸ் யஸ்தௌஃபூன் வைதா காலாஹும் அவ்வசனுஹும் யுக்ஸிரூன். அவங்க அளந்து நிறந்து எடுத்தால் நிறைவாக எடுத்துக்கொள்கிறாங்க, அளந்து நிறந்து கொடுத்தால் என்ன அதில் குறைவு செஞ்சிடறாங்க என்றான் அல்லாஹ். குறைவு செய்கிறது ஆக மோசம்.
இது சகோதரிகளே, இந்த அளந்து நிற்கிறன்றது நான் அந்த சாமான நிற்கிறதோட மட்டுமில்லை, நேரத்தில் மோசடி செய்கிறதும் வரும். இது அரசாங்க உத்தியோகத்தர்களாம் வருவாங்க. வீடுகளில் வேலை செய்யக்கூடிய மேசமாறு, வீட்டு வேலை செய்யக்கூடிய பொம்பளைகள் எல்லாருக்குள்ள வருவாங்க. உதாரணமாக இந்த வீட்டுக்கு வீட்டு வேலைக்கு நான் ஒரு பொம்பளையை பேசுகிறேன். நீ காலையில் 8 மணிக்கு வரணும், பின்னர் 5 மணிக்கு போகணும், உனக்கு நான் மாதம் இவ்வளோ சம்பளம் தருவேன், நீ பகலைக்கு வீட்டை சாப்பிட்டுக்கலாம், பின்னரமும் தேர்தல் முடிச்சிக்கலாம், காலையிலும் தேர்தல் முடிச்சிக்கலாம்ன்ட்டு நான் பேசி எடுக்கிறேன். நான் பேசி எடுத்தால் சரியாக 8 மணிக்கு போகணும், சரியாக 5 மணிக்கு அங்கேருந்து வரணும். அப்படி வாரதாக இருந்தால் நேரத்தோட வாரதாக இருந்தால் அவன்கிட்ட அனுமதியை பெற்றுட்டு வரணும். நான் இன்றைக்கி எனக்கு வேலை முடிஞ்சு சும்மா தான் இருக்க போகிறேன், நான் போயான்னு கேட்டால் நீ போ, நான்டா விஷயம் முடிஞ்சு. இல்லை எனக்கு 5 4:45 ஒரு வேலை இருக்கு, நீ இருக்கணும்னு சொன்னான்னா அவன் இருக்கணும். அப்படி இல்லைண்டா நேரத்தில் நாம் மோசடி செஞ்சோம்டா, அளவு நேர அளவுல மோசடி அது. அப்போ நேர அளவுல மோசடி செஞ்சால் இந்த விஷயத்துக்குள்ளே வந்துடுவோம். எந்த விஷயத்துக்குள்ளே? அளந்து நிறுந்து எடுத்து கொடுத்தால் பூரணமாக எடுக்கிறார்கள், அளந்து நிறுத்து கொடுத்தால் குறைவாக செய்கிறார்கள். அலா யதுன்னு உலாயிக அன்னஹும் மப்ஊசூன லியௌமின் அஸீம் யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன். அல்லாஹ் சொல்றான், மகத்தான ஒரு நாளையில அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு முன்னால வந்து நிற்கணும் என்பதை இவர்கள் அறியக்கூடாதா என்று அல்லாஹ் கேட்கிறான். அந்த நாளையில் அல்லாஹ் முன்னால வந்தே ஆகணும் என்றான் அல்லாஹ் குர்ஆன்ல இந்த வசனத்தில். அப்ப அளவு நிறுவன்றது நேர காலத்தில் மோசடி செய்கிறது, வீட்டுக்கு வர அதே போல் பொருள்களில் மோசடி செய்கிறது, குறைக்கிறது, இதெல்லாத்தைக்கும் செய்கிறார்கள் யாரு? நரகத்துக்கு போகிறாக்கள் வைலன்கள் நரகத்துக்கு போயிடுவாங்க. இது சர்வசாதாரணமாக நம்மளோட சமூகத்தில் எல்லாத்தையும் நடக்கிற விஷயம். ஆனால் நாம் இதை கணக்கெடுக்கிறது இல்லை, இது ஒரு பெரிய பொருட்டாக இருக்கிறல்ல. இதில் நாம் கவனமாக இருக்கணும்.